ஆனா அது யாரு? பங்களாப்பட்டிக்கு வாக்கப்பட்டு போனவளா? உன் புருஷன் சரியான முரட்டு பயலாச்சே, எப்படி சமாளிக்கிற?
சமாளிச்சுதான் ஆகணும். இல்லன்னா எதிர்த்த வீடு திறந்து கிடக்கேன்னு எட்டில பாத்துருவாக. என்ன ராதா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஆளு கண்ணுக்கு தெரியலையா?
ராதா என்னைக்கு வெடுக்குன்னு பேசுனா தாமரப்பு தண்ணியில தான் இருக்கணும். தவறி தரைக்கு வந்துட்டா வாடியில போயிடும். அவ பிறந்த பொறப்பு அப்படி.
ராதா, தண்ணி மக்காம அப்படி என்ன அங்க பாத்துட்டு இருக்க?
இல்ல, ஏதோ அசைற மாதிரி இருந்தது, அதான்.
குமரி பொண்ணு கண்ணுக்கு எதை பார்த்தாலும் ஆடுற மாதிரி அசைகிற மாதிரி தான் தெரியும்.
என்ன ராதா, என்னாச்சு?
ஒண்ணுல, கால்ல முள்ளு குத்துருச்சு.
பாத்து வரக்கூடாது. சரி சரி, நாங்க எங்கே நிக்கிறோம், நீ போய் தண்ணி மோந்துட்டு வா.
வேண்டாங்கா, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் தண்ணி மோந்துட்டு வா. உலையில அரிசி போட்டிருக்கேன், வாங்கிட்டு போலாம்.
எங்க ஓடுற?
என்னங்க இது, எல்லாரும் இருக்கையில கல்ல விட்டு எறியறீங்க. நல்ல வேளை என் மேல பட்டுச்சு, அந்த அக்கா மேல பட்டிருந்தா?
அந்த அக்காவை லவ் பண்ணிருப்பேன். ஏய் ஏய் நெல்லு நெல்லு.
என்ன?
இன்னைக்கு நாட்டுல ஒரு முக்கியமான மனுஷனோட பிறந்த நாள், அதை பத்தி உனக்கு தெரியுமா?
யாரு?
உங்க ஊர் காட்டுக்கு புதுசா வந்திருக்காரே officer, the great mister Thangapandian, அவருக்கு. சாதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு தான் பரிசு கொடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஒண்ணு தேராதுன்னு எனக்கு தெரியும். அதனால நானே கொண்டு வந்திருக்கேன். மோதிரம் போட்டுக்கிறியா? ஓஹோ, நானே மாட்டி விடணுமா? ஓகே. எங்க வரல?
ஊரோட மான மரியாதை எல்லாமே போச்சு. பொண்ணையா பெத்து வச்சிருக்கிற?
என்னப்பா நடந்துச்சு? ஏன் இப்படி கத்துற?
அந்த காட்டு ஆபீசர் உன் மகளுக்கு ஆத்தங்கரையில வச்சு மோதிரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட்ட பகல்ல கொண்டு போன கூட தண்ணியில போறது கூட தெரியாம உன் மக கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காய்யா. நம்ம ஊரு பொண்ண அடுத்த ஊருக்காரன் தொட்டுட்டானே. உன் ஆத்தா கொடுத்த சேனப்பாலுக்கு இன்னும் ரோஷம் இருந்தா மானத்தோட வாழப்பாரு.
நில்லு.
அப்பா,
இந்த வீட்டோட மானத்தை ஆத்தோட விட்டுட்டு வர்றதுக்கு தான் உன்னை வளர்த்தன. நல்லா கேட்டுக்க, என்னைக்கு உன் கழுத்துல தாலி ஏறுதோ அன்னைக்கு தான் இந்த வீட்டு வாசப்படியை தாண்டணும். இதுக்கு சம்மதம்னா வீட்டுக்குள்ளவா.
ஏங்க, ஏற்கனவே மானம் போச்சு, இப்ப நீங்க வேற பேசி ஊரே சிரிக்கணுமா? எல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம் வாங்க. வாடி உள்ள வாடி.
நம்ம எல்லாரையும் சேலை கட்டின பொம்பளைங்க நினைச்சிட்டான் அந்த காட்டு ஆபீசர். அவன் நெஞ்சில எவ்வளவு திமிரு இருந்தா நம்ம எல்லாருக்கும் இழிச்சவா பட்டம் கட்ட பாப்பான்.
செல்லதுரை, நடந்ததை கொஞ்சம் விவரமா சொல்லுப்பா.
காட்டுக்கு அதிகாரியா வந்தவன் நம்ம வீட்டு பொண்ணுங்க முந்தானைய பிடிக்க பாக்குறான். இந்த அசிங்கத்தை இப்படியே விட்டா நம்ம ஊரு மான மரியாதை என்ன ஆகிறது?
இவனை எப்படியே விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
பெரியவங்க நீங்களே இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுங்க.
நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. அந்த காட்டு ஆபீசரால நம்ம கிராமத்தோட மானமருவாத போயிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, எந்த காரணத்தை கொண்டும் அந்த காட்டு ஆபீசர் நம்ம கிராமத்துக்குள்ள வரக்கூடாது.
அண்ணே, அங்க பாருங்க யாரு வருதுன்னு.
என்ன காட்டு ஆபீசர் ஊருக்குள்ள வந்து மேயிறாரு? என்னடா முறைக்கிற? காட்டுக்குள்ள மட்டும் எங்களை நுழைய விட மாட்டேங்கிற, ஊருக்குள்ள ஏன்டா அலையிற? எங்க ஊரு பொண்ணுங்களுக்கு நீ மாமனா மச்சானா? எதுக்குடா எங்க ஊருக்குள்ள வர்ற? உன்னை ஊருக்குள்ள விட்டா ஊரையே அழிச்சிடுவ. ஊர்ல உள்ள பொண்ணுங்களை எல்லாம் கெடுத்துடுவடா.
தம்பி தம்பி தம்பி, வேத்தாளுங்க இந்த பக்கம் வரக்கூடாதுப்பா. மீறி வந்தா பஞ்சாயத்துல புடிச்சு கட்டி போட்டுடுவாங்க. உங்களுக்கு எதுக்கு வீண் வம்பு? நீங்க எல்லாம் படிச்சவங்க, தயவு செஞ்சு இந்த கிராமத்து பக்கமே வராதீங்க.
கொஞ்சம் நில்லுங்க தம்பி.
இந்த பாருங்க தம்பி, இதுவரைக்கும் எந்த விவகாரத்துக்கும் பஞ்சாயத்துல நான் கைகட்டி நின்னதில்லை. என் குடும்பத்தை தலகுனிய வச்சிடாதீங்க தம்பி.
காளி, நீலி, சூலி, கம்பத்தடி கருப்பா. நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண வேட்டாள் ஒருவன் கைய வச்சுட்டான். சம்பிரதாயத்தை முடிச்சு அந்த பொண்ணை அவங்கிட்ட ஒப்படைக்கணும். தாயே கோபப்படாதம்மா. குடும்பம்
சுவாமி
சம்பிரதாயத்தை நிறைவேற்று.
உத்தரவு.
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.
அக்கா,
தம்பி அழுகாதப்பா.
எப்படிக்கா அழாம இருக்கிறது? நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த உடம்ப இப்படி செக்கு மாடு மாதிரி அடிக்கிறாங்களே.
நம்ம பேச்ச கேட்காம போனவனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இதுதான் சம்பிரதாயம்னு எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா சத்தியமா வெங்கட சுப்பம்மாவை காதலிச்சிருக்கவே மாட்டேன். பொண்ணா காதலிக்கிறதுக்கு முன்னால யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காத ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் கெதி. ஐயோ, அடிய கூட தாங்கிக்கலாம் போல இருக்கே. இந்த சத்தத்தை கேட்க முடியாம காது ஜவ்வு கிழிஞ்சிரு போல இருக்கே.
சபாஷ் மாப்பிள,
ஐயா,
நீ பலே பலசாலிதான். எல்லா அடியையும் தாங்கிட்ட, அதே போல என் பொண்ணையும் தாங்கிடுவேன். வெங்கட சுப்பம்மா கைய பிடிச்சுக்கோ.
நாயனா புடிச்சுக்கிட்டேன்.
அட என்னய்யா சொல்லி தொலையா, எங்க முகத்த காணா? ஓ, துந்தி மறைக்குதோ.
எங்க சம்பிரதாயம் முடிஞ்சு போச்சு. மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதலிரவு நடத்துங்கோ.
முதலிரவு எங்க கொண்டாடுறது? அடிச்ச அடியில இந்த புண்ணு ஆடுறதுக்கு 6 மாசம் ஆகும் போல இருக்கு.
ஓ
என்னய்யா சும்மா இரு. தம்பி, அண்ணனுடைய நிலைமையை பாத்தியா? ரத்த கண்ணீர்ல வர எம்ஆர் ராதா மாதிரி ஆக்கிட்டாங்க. நீ ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணே கவலைப்படாத, அக்காட்ட சொல்லி உங்க முதலிரவுக்கு ஏற்பாடு பண்றேன்.
முதலிரவுக்கே சிபாரிசா? அக்கா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம். வாங்க.
அக்கா, சுப்புவோட நீ நல்லா பேசுற. நம்ம குடும்பம் ஓ குடும்பம் ஆகி போச்சு. சுப்பு கைத்தாங்களா கூட்டு போ.
இப்படி குனிஞ்சு நடக்கிறீங்களா? எப்படி முதலிரவு நடத்த போறீங்க?
அங்க போய் நிமிந்துக்குவேன். ஐயோ
பெரியப்பா,
என்னடா விஷயம்?
எனக்கு ஒரு ஆசை.
இது வரைக்கும் நீ கேட்டு நான் எதனா செய்யாம விட்டுருக்கேன்? கேளு.
ஒண்ணும் இல்ல, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலன்னு ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க.
பொண்ணு பார்த்து தானடா கல்யாணம் பண்ணணும்.
பொண்ணு ஏற்கனவே பார்த்தாச்சு, பேசிதான் முடிக்கணும்.
யாரா பொண்ணு?
வண்டிக்கார சுப்பையா மக இல்ல, ராதா.
வண்டிக்காரன் சுப்பையா மகளா? சரி, டேய், நீ போய் பட்டு சட்டையும் பட்டு வேட்டியும் கட்டிக்கிட்டு பொட்டி பாம்பாட்டையும் பின்னாடி வா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வாங்கடா உள்ள.
கும்பிடுறோமுங்க ஐயா. நீங்க எங்க இவ்வளவு தூரம்?
பார்த்தா தெரியல, சம்பந்தம் பேச வந்திருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க ஐயா?
நமக்குள்ள என்ன குலங்கோத்திரம் பார்க்கணுமா? செல்லத்துரை ராதா விரும்புறா, ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் பேச வந்திருக்கேன்.
இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? படியேறி நீங்களே வந்து பொண்ணு கேட்கும் போது இல்லைன்னா சொல்ல முடியும்?
ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ராதா நான் பெத்த பொண்ணு இல்ல, என் தங்கச்சி மக. அதனால எதுவா இருந்தாலும் அவ சம்மதத்தை கேட்டுதான் முடிவு பண்ணணும்.
அது சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன தெரியும்? பெரியவங்க நாம பார்த்து செஞ்சா மாட்டேன்னு சொல்ல போதே. யோ, பொண்ணு கூப்பிடியா?
சுப்பையா, ஐயாவே சொல்லிட்டாரு, தட்டை வந்து வாங்கிக்க.
வேண்டாப்பா, இருங்கப்பா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எந்த முடிவும் எடுத்துறாதீங்கப்பா. வேண்டாம்ப்பா.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, என்ன வற்புறுத்தாதீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னப்பா?
சரி சரி, தானா கனிய வேண்டியது கனிய வச்சு பறிச்சுக்குவோம். சுப்பையா, பக்குவமா எடுத்து சொல்லி சம்மதிக்க வையி. இந்த மாசம் பூரா நல்ல நாள் இருக்கு. நிச்சயதார்த்தையும் கல்யாணத்தையும் ஒன்னா வச்சுக்கோ. என்ன நான் சொல்றது? என்ன புறப்படலாம்ல?
சரி சரி.
வரட்டுமா?
பிடிக்கணும்.
ஏய், எடுத்துங்கடா.